நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். ஒரு சிலருக்கு காலையிலே 10 மணி போலவே தூங்கணும் போல் தோணும், களைப்பாயிடுவாங்க. ஒரு சிலர் காலையில் தூங்குற பழக்கம் கூட வச்சுருப்பாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கணவனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு 10 மணிக்கு படுத்துக்குவாங்க. பெண்களுக்கு இந்த சிக்கல் அதிகமாக இருக்கும், ஆண்களுக்கும் இருக்குது. இது ஆங்கில மருத்துவர்கிட்ட போய் இவங்க இதை சொன்னாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரத்தத்தில் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி B12 injection முந்திலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வேறு சில மருந்து மாத்திரைகளை தர்றாங்க. இந்த சிக்கலுக்கு எளிதான ஒரு கை வைத்தியம் மூலிமா நாமளே அந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். அது என்னன்னு சொன்னால், தினமும் காலையில் டிஃபனுக்கு பதிலாக அல்லது டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி பச்சை பயிறு, முளை கட்டிய பச்சை பயிறு முதல் நாள் மதியம் ஊற வச்சு நைட்டு நீங்கள் துணியில் கட்டி வச்சிங்கன்னு சொன்னால் காலையில் முளைச்சிடும். அந்த பச்சை பயிரோட ஒரு 5-6 கருப்பு பேரிச்சப்பழம் சேர்த்து நல்லா சுவையாக இருக்கும், பச்சை வேர்க்கடலை போல் இருக்கும். அது கூட இந்த பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா மென்று அரைச்சி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அளவாக சாப்பிட்றவங்களுக்கு அதுவே டிஃபன் மாதிரி போதும். 2 மணி நேரம் பொறுத்து அடுத்த உணவு சாப்பிட்டுக்கலாம். அல்லது கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு பசி இருக்குதுன்னு சொல்கிறவங்க ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பொறுத்து வேணால் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இது போல் ஒரு வாரம் தொடர்ந்து செய்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த உடல் சோர்வு களைப்புங்கிறது எங்கே போச்சுன்னு தெரியாமல் சரியாக போயிடும். உடம்புல புதிய தெம்பு பிறக்கும், பலமாக இருப்பாங்க, உற்சாகமாக இருப்பாங்க. இந்த அருமையான கை வைத்தியத்தை, பாட்டி வைத்தியத்தை பயன்படுத்தி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். அன்புடன் காஞ்சி முகிலன்.